தாடும் எந்தாய் இனித்தான் இறங்காயே, இனித்தான் இறங்காயே. இறங்கும் நமக்கு அம்பலக்கூத்தன் என்றென்று ஏமாந்திருந்தார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் பொன்னம்பலக்கூத்தா ஜோதி உள்ளவ காண வந்ததுண்டான். பேரலின் தெளிவே சிவபெருமானே, பேரலின் தெளிவே சிவபெருமானே. திருப்பெருந்துறை ஊரை துறை உரை சிவனே, குணங்கள் தாம் இல்லா இன்பமே உன்னை குறுகினேற்கு.
சிவா திருச்சிற்றம்பலம். தானனை முன் படைத்தான் அதறிந்து தன் பொன்னடிக்கே நானென பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்து வாணனை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. ஆனை உரித்த பகை அடியேனொடு மீள கொலோ ஊனை உயிர் வெருட்டி ஒல்லியானை நினைத்திருந்தேன். வானை மதித்தமர வலம் செய்து என ஏற வைக்க ஆனை அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. மந்திரம் ஒன்றறியேன் மணவாழ்க்கை மகிழ்ந்தடியேன் சுந்தர வேடங்களால் துரிசே செய்யும் தொண்டன் என்னை அந்தரமால் விசும்பில் அழகானை அருள் புரிந்து உம் தரமோ நெஞ்சமே நொடித்தான் மலை உத்தமனே. வாழ்வை உகழ்ந்த நெஞ்சே மடவார்த்தங்கள் வல்வினைப்பட்டு ஆழ முகந்த என்னை அது மாற்றி அமரரெல்லாம் சூழ அருள் புரிந்து தொண்டனேன் பரமல்லதொரு வேழம் அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே.
மண்ணுலகில் பிறந்து நம்மை வாழ்த்தும் வழியடியார் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனே என்று கண்டொழிந்தேன். விண்ணுலகத்தவர்கள் விரும்ப வெள்ளையானையின் மேல் என்னுடல் காட்டுவித்தான் நொடித்தான் மலை உத்தமனே. அஞ்சினை ஒன்றி நின்று அலர் கொண்டடி சேர்வரியா வஞ்சன என் மனமே வைவாணன் நாடர் முன்னே துஞ்சுதல் மாற்றுவித்து தொண்டனேன் பரமல்லதொரு வெஞ்சின ஆணை தந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. நிலைகட விண்ணதிர நிலமெங்கும் அதிந்தசைய மலையிட யானை எரி வழியே வருவேன் எதிரே. அலைகடலால் அரையன் அலர் கொண்டு முன் வந்திரஞ்ச உலையணையாத வண்ணம் நொடித்தான் மலை உத்தமனே. அறவொளியாகமங்கள் அறிவாரறி தோத்திரங்கள் விரவிய வேத ஒளி விண்ணெல்லாம் வந்திசைப்ப வரமளிவாணன் வந்து வழி தந்து எனக்கு ஏறுவதோர் சிரமளி யானை தந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. இந்திரன் மால் பிரமன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்து எதிர்கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்து மந்திர மாமுனிவர் இவன் யாரனையம் பெருமான் நம் தமர் ஊரன் என்றான் நொடித்தான் மலை உத்தமனே. ஊழிதொரூழி முற்றும் உயர் பொன்னொடித்தான் மலையை சூழிசையின் கரும்பின் சுவை நாவலர் ஊரன் சொன்ன ஏழிசையின் தமிழால் இசைந்தேத்திய பத்தினையும் ஆழி கடலறையா அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே.
இங்கே வா என்று அங்கே கூடி அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
கயிறாக மூளை எப்பாலவர்க்கு அப்பாலாம் என் ஆரமுதேயோ.
மம பார்த்த சமஸ்த துரிதசேத்வரா பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் சுபாப்யாம் சுபே சோபன முகத்திய அத்ய பிரகண தீத பிராத்திய ஸ்வேதவரா கல்பே வைவஸ்வதர மன்வந்தரே அட்டாவிம் சகிதமே பிரதமாவாதே ஜம்பூத்பதே பாரதவரசே பரதக்கண்டே மேரோ தட்சிணே பார்சே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானி விவகாரிகே பிரபவாதி சஷ்டி சம்வத்சரே மத்தியே விசுவாவசு நாம சம்வத்சரே தட்சிணாயனே
தாயே தன்னை ஆண்ட பேதாய் உலவிப்பிடிப்போர் மருந்தே வெந்தே வெல்க எப்போதும் வேதாமணியே என்று என்று ஏத்தி இரவும் பகலும் கெடிலார் பாதம் ஆய்ந்து அணிவதன் மணியே உணர்ந்து
சுக்லபக்ஷே திரியோதசி திதி யுக்தாயாம் சர சவண நட்சத்திர யுக்தாயாம் சுபயோக சுபகரண ஏவங்கூண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்ய யஜமானஸ்ய கோத்ரோபவஸ்ய ஆசைக்குமார் நாம் தேசிய சக குடும்பானாம் சேம விஜய வீரிய ஆயுள் ஆரோக்கிய அபிவிருத்தி சித்தியர்த்தம் தொழில் அபிவிருத்தி சித்தியர்த்தம் சகல சைவ வைஷ்ணவ ஆலய தரிசன பிராப்தி சித்தியர்த்தம்
காப்பாய் படைப்பாய் கரப்பாய் மூடு உருவ முதலாய் நின் ஆண்ட பரமாயன்று பாடி பாடி பணிந்து
ஸ்ரீ கொன்றையாரண்ய சுவாமி அனுகூல பிராப்தி சித்தியர்த்தம் பிரதோஷகால வைபவ அஷ்டோத்திர பூஜாம் கரிஷ்யே.
அனை பாருது விண்ணாய் பரந்தயம் பரனே பத்து நான் மத்தினேன் கண்டாய் சீருடு பொலிவாய் சிவபுரத்து அரசே திருப்பெருந்துறை உரை சிவனே திருப்பெருந்துறை உரை சிவனே
கார்த்திக் நாம் தேசிய கிருத்திகா நட்சத்திர மே மேஷராசி சக குடும்பானாம் சேம வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய சித்தியர்த்தம் அதிசீக்கிர புத்திர சந்தான பிராப்தி சித்தியர்த்தம் கலையரசி நாம் தேசிய சக குடும்பானாம் தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம் ஆயுள் ஆரோக்கிய அபிவிருத்தி சித்தியர்த்தம் கொன்னக்காட்டுப்படுகை கிராம பக்த ஜனானாம் சக குடும்பானாம் விவசாய அபிவிருத்தி சித்தியர்த்தம் மாணவ மாணவிகானாம் வித்யாபல சித்தியர்த்தம் ஸ்ரீ கொன்றை ஆரண்யேஸ்வர சுவாமி அனுகூல பிராப்தி சித்தியர்த்தம் பிரதோஷகால வைபவ அஷ்டோத்திர பூஜாம் கரிசே.
ரோகே ஆதி உரைக்கேன் நீ அருளிலையானால் கடல் உலகில் வருக என்று அருள். உலகம் பெருமானே சிவபுரத்து
நமக. ஓம் பினாங்கினி நமக. ஓம் விஷ்ணு வல்லபாய நமக. ஓம் சசிசேகராய நமக. ஓம் கட்வாங்கினி நமக. ஓம் மகாதேவாய நமக. ஓம் ருத்ராய நமக. ஓம் நீலகண்டாய நமக. ஓம் சர்வே சர்வேஸ்வராய நமக. ஓம் சதாசிவாய நமக.
ஓம் கொன்றை ஆரண்யேஸ்வர சுவாமியே நமக. யோபாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜவான் பசுமான் பவதி. சந்திரமாமாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜவான் பசுமான் பவதி. ஏவம் வேதா யோபாம் ஆயதனம் வேதா ஆயதனவான் பவதி. நானாவித பரிமள மந்திர புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. ஓம் சிவாய நமக. ஓம் சாம்பவே நமக. ஓம் விநாயகினியே நமக. ஓம் விஷ்ணு வல்லபாய நமக. ஓம் சசிசேகராய நமக. ஓம் கட்வாங்கினியம் நமக. ஓம் மகாதேவாய நமக. ஓம் ருத்ராய நமக. ஓம் நீலகண்டாய நமக. ஓம் சதாசிவாய நமக. ஓம் பக்தவச்சலாய நமக. ஓம் கொன்றை ஆரண்யேஸ்வராய நமக. தன்னோ சிவ பிரச்சோதயாத். யோபாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜவான் பசுமான் பவதி. சந்திரமாமபா புஷ்பம் புஷ்பவான் பிரஜவான் பசுமான் பவதி. ஏவம் வேதா யோபாம் ஆயதன வேதா ஆயதனவான் பவதி. நானாவித பரிமள மந்திர புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. சிவா திருச்சிற்றம்பலம்.
கண்ணே வைத்து அண்ணின் மேல் அடியே வாழ்கிறேன் கண்டாய் வருக என்று அருள்புரியாயே.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தான் வாழ்க, வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் செஞ்சடைம சேர்கடல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேகண்டம் பூங்கழல்கள் வெல்க, தரங்குவியார் உடம்பெல்கும் கோன்கழல்கள் வெல்க, சிறங்கொவியார் ஓங்கிருக்கும் சீரோன்கழல்கள் வெல்க.
பஞ்சினை அடியாய் பங்கனி அல்லால் பத்து நான் மற்றிலேன் கண்டாய் செஞ்சமே ஆண்டாய் சிவபுரத்து அரசே. திருப்பெருந்துறை உரை சிவனே அஞ்சினேன் நாயே ஆங்கமே அளித்த அருளினை மருளினால் மறந்த மற்றனேன் இங்கு வாழ்கிறேன் கண்டாய்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஹர மகாதேவா, ஓம் நம.
வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெல்ல ஏற்றான் தன்னை சுடர்த்திங்கள் கொன்றை சடையானை தொடர்ந்து நின்றேன்.
ஒளியாய் மற்றிலேன்
தாயான தவமாய தன்மையான தலையாய தேவாதி தேவர்க்கென்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேனானே.
வருக என்று அருள் வருக என்று அருள் புரியாயே.
அரியானை அந்தனதம் சிந்த யானை அருமறையின் அகத்தானை அணுவை யார்க்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழ்வொளியை தேவர்தம் கோணை மற்றை கரியானை நான்முகனை கனலை காற்றை கனைகடலை குளவரையில் கலந்து நின்ற பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாலே.
கூற்றாயினவாறு விளக்கலில் கொடுமை பல செய்தன நான் அறியேன். ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
திருச்சிற்றம்பலம்.
பற்றி நின்ற பாவங்கள் பாற்ற வேண்டி பரகதிக்கு செல்வதொரு பரிசு வேண்டி சுற்றி நின்ற சூழ்வினைகள் வீழ்க வேண்டி சொல்லுக்கே கேளஞ்சே துஞ்சா வண்ணம் உற்றவரும் ஒரு துணையே நீயோம் என்றோம் உன்னையல்லால் ஒரு தெய்வம் உள்கேன் என்றும் புற்றரவ கச்சாத்த புனிதாவென்றோம் பொழிலாரூராவென்றே போற்றானில்லே. பால் நினைந்து ஓட்டம் தாயினோ தாள் தாள பரிந்து நீ பாவியினுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருள்வது இனியே.
மூடொளி விளக்கே தில்லை குலப்பனை முலை மடந்தை பாதியே பரனே
ஒரு பெரிய புராணம் ஒரு பாட்டு பாடுங்க.
ஓம் நமச்சிவாய.
பால்குள் வெண்ணீற்றாய் பங்கையத்து அயனும் மாலடியா நீதியே
திருச்சிற்றம்பலம். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசித்தவனே மின்னார்
செல்வத் திருப்பெருந்துறையில் நிறை மலர் குருந்தம்
அம்பாள் பாட்டு ஒன்று பாடு.
செஞ்சடையானே மிளிர்கின்றை கொன்றை மேலணிந்தவனே மன்னே மாமணியே மழைவாயினுள் மாணிக்கமே எல்லார் யாரே நினைக்கேனே இனி யாரே நினைக்கேனே.
மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதென்றுமே என்று அருளாயே. திருத்தனே விமலா ஈற்றனே நெற்றிக் கண்ணனே
திருச்சிற்றம்பலம்.
விண்ணுளோர் பிரானே ஒருத்தனே உன்னை ஓரமிட்டு அலறி உலகெல்லாம் தேடியும் காணேன்.
வேயூர் பங்கன் விடமுண்ட கந்தன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால்
திருத்தமாம் பொய்கை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருத்தனே அடியேன் ஆதரித்து அழைத்தார் அது என்றுமே என்று அருளாயே. எங்கள் நாயகனே என் உயிர் தலைவா ஏலமார் குழலிமார் இருவர் தங்கள் நாயகனே தக்கனன் மாமன் தனது உடல் கடல் என விழித்த செங்கண் நாயகனே.
என் உளமே புகுந்ததனால் அருளால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் மாசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார்க்கு மிகவே சிவாய.
திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அங்கணா அடியேன் ஆதரித்து அழைத்தால் அது என்றுமே என்று அருளாயே. கமல நான் முகனும் கார்முகில் நிறத்து கண்ணனும் நன்னுதற்கரிய விமலனே எமக்கு வெளிப்படா என்று வியந்தடல் வெளிப்பட்ட எந்தாய் திமில நான் மறைநே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமலனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதங்குமே என்று அருளாயே.
தோடுடைய செவியன் விடையேறியோ சூரன் மதிசோடி காடுடைய சுடலை பொடி இன்பமே புகுந்த நயினார் இன்பமே புகுந்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெண்மானுவனன்றோ.
குடிகொள்ளேரிடையாள் புலிகுடல் மடந்தை புனைமுறை
சிவாய திருச்சிற்றம்பலம். சிவாய ஓம் நம
மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து குனிதரும் சென்னி சோ சேவடி கோமளமே.
இரண்டும்
கொன்றைவார் சடைமேல் புனிதரும் திங்களும் பாம்பும் பகிரதையும் படைத்த
செழுமலர் குருந்தம் மேவிய
என் புந்தி என்னாலும் பொருந்தகவே.
அண்ணலே அடியேன் ஆதரே விகுதா மேருவே விகுதா மேல்வலப் புறங்கள் நேரித்த காலாது காலனை பாய்ந்த கடுங்கடப்பிடம்பையனே
பஞ்சகலை ரெடி பண்ணுங்க. முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிற சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருவரை என்ன போதும். முற்கற்பருமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்க தமரரும் அடிபேண. பத்து தலை தத்தை கனைகொடு ஒற்றை கிரி மத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகரியில் இரவாக.
செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஐயனே அடியேன் ஆதரித்து அழைத்தார் அதங்குமே
பக்தக்கு இரத்த கடவிய பச்சை புயல் மெச்சை தகுபொருள் பச்சத்தொடு ரச்சி தருள்வது ஒரு நாளே.
மலர் பறித்து இறங்கி மீனிருந்து தாங்குவார் அமர்க்கு பரகதி கொடுத்தருள் செய்யும்
தித்தித்தொய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவ திக்கட்கொடி திக்கட் கழுகொடு கழுதாட. திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர புவருக்கு தெகுடை என போத.
சித்தனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய
வான்முகில் வளாது பைக மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் மேன்மை கொள்க மேன்மைகோள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அரஹர நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனையை போற்றி நாட்டவர்க்கும் இறைவா போற்றி காவாய் தந்த கனக திரளே போற்றி கைலை மலையை போற்றி போற்றி.
மேவிய சீர் அருளனே அடியேன் ஆதரித்து அழைத்தார் அதங்குமே என்று
நிறுத்திக்குமா, நிறுத்திக்க.
திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம்.
அங்க ஓடனா அப்புறம் எங்க ஓடாம.